என்னுடைய வாழ்க்கையின் ஒரு கட்டத்துல என்ன எங்க வீட்டுல சந்தோஷம் தான் கூடுவாங்க. ஒரு சகோதரர்கிட்ட இப்படி சொன்னேன், இந்த பேருக்கு அர்த்தமே இல்லாம போயிட்டு என் வாழ்க்கையில, இனி என்னால மகிழ்ச்சியா இருக்க முடியாது, இனி என்னால சந்தோஷமா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுகிற ஒரு கட்டம் என் வாழ்க்கையில வந்துச்சு. அப்பெல்லாம் யார்கிட்டையும் ரொம்ப பேச மாட்டேன், தனியா சர்ச்சில் போயிருப்பேன். ஆமென். என் ஆண்டவர் என் பக்கத்திலே வந்துருது, என்னால் அதை ரொம்ப ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதனால என்னுடைய பாட்டு ரொம்பவே அவரை பத்தின அன்பை குறித்த பாட்டாக தான் இருக்கும். என்னுடைய ஃபர்ஸ்ட் வால்யூம் செகண்ட் வால்யூம்லாம் கேட்டீங்கன்னா கேட்டவங்களுக்கு தெரியும். அவர் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், என்னை கர்த்தர் வெளியே வர வைத்தார், என்னை உருவாக்கினார். அநேகர் மகிழும்படியாய் கர்த்தர் உருவாக்க ஆரம்பிச்சிட்டார். நல்ல சிநேகிதர் அவர். இன்னைக்கும் அவருடைய அன்பு 1% கூட குறையாம கிடைத்து கொண்டே இருக்கிறது, கிடைத்து கொண்டே இருக்கிறது. அப்பா சமூகத்துல போய் கொஞ்ச நேரம் அமர்ந்தா அழாம வரவே முடியாது. ஒன்று வார்த்தை மூலமா அல்லது பாட்டு மூலமா ஏதோ ஒன்று இடைப்பட்டு கொண்டே இருப்பார். ஏங்க, பரலோகத்துல அவர் சொல்றதை கேட்கறதுக்கு நிறைய தூதர்கள் இருக்கிறாங்க. ஒரு தூதனை கூட அவர் சிநேகிதன் என்று அழைக்கவில்லை. அவரோடு இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் விட்டு வந்த சீஷர்களை பார்த்து, உங்களை நான் இனி ஊழியக்காரன் சொல்ல மாட்டேன், உங்களை நான் சிநேகிதர்னு சொல்றேன். யோபு சொல்றாரு, இன்னைக்கு அத்தனை பேரும் என்ன கொஸ்டின் பண்றதுக்கு காரணம் என்ன? ஆண்டவர், அந்த ரகசிய செயல் கட்டாயிட்டுப்பா. அந்த ரகசிய செயல் என் கூடாரத்தில் இருந்துச்சு. அந்த ரகசிய செயல ஃப்ரெண்ட்ஷிப், எனக்கு அது வேணும், எனக்கு அந்த சீர் வேணும். யோபு என் பாதத்தை நான் திரும்ப நெய்யில கழுவணும்னு கேட்கல, எனக்கு செல்வெல்லாம் செழிப்பா இருக்கணும்னு கேட்கல, எனக்கு அந்த ரகசிய செயல், அந்த முந்தின சீர் எனக்கு வேணும். அன்னைக்கு சர்வ வல்லவர் என் கூட இருந்தார். அவர் என் கூட இருந்ததுனால என் பிள்ளைங்க என்ன சுத்தி இருந்தாங்க, எனக்கு ஒரு குறைவு கிடையாது. இன்னைக்கு அது கட்டான மாதிரி ஃபீல் ஆகுது. அதனாலதான் யோபு ஐஸ்வர்யத்தை தேடல, அவன் கர்த்தரை தான் தேடுகிறான். நான் முன்னாக பார்த்தாலும் அவர் இல்லை, பின்னாக பார்த்தாலும் அவர் இல்லை, இடதுபுறத்தில் கிரியை செய்தும் காணாதபடி ஒளித்திருக்கிறார், வலதுபுறத்திலே அவரை தான் தேடுறான், வேற யாரையும் தேடல. உன்னுடைய தேடல் சரியா இருக்குமானால், ஒருவேளை இன்னைக்கு உன் கண்களுக்கு தென்படாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு காரியம் கேரண்டி, உனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் உனக்கு தயை பாராட்டி உன் வாழ்க்கையின் முந்தின நிலைமையை பார்க்கிலும் உன் பிந்தின நிலைமை ஆசீர்வாதமாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வார். நல்ல சிநேகிதர்.